Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் காதலி திணை பாலை. துறை தலைமகன் இடைச்சுரத்துத் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் தொண்டியாமூர்ச் சாத்தனார். பாடப்பட்டவர் தலைமகன் நெஞ்சு. மரம் தலை எறிந்து நிலம் பயம் வாட. அலங்குகதிர் வேய்ந்த அழல் திகழ் நனந்தலை. புலி தொலைத்து உண்ட பெருங் களிற்று ஒழி முன். கலிகெழு மறவர் கால்கோத்து ஒழிந்ததை. நெளிகோர் சிறு தீ மாட்டி. ஒலி திரை கடல் விளை அமிழ்தின் கணம் சால் உமணர். சுனை கொள் தீம் நீ சோற்று உலை கூட்டும். சுரம் பல கடந்த நம் வயின் படர்ந்து. பசலை பாய்ந்த மேனியள் நெடிது நினைந்து. செல் கதிர் மழுகிய புலம்பு கொள் மாலை மெல் விரல் சேர்த்திய நுதலள். வங்கி கயல் உமிழ் நீரின் கண் பனிவார. பெருந்தோள் நெகிழ்ந்த செல்லலொடு. வருந்துமால் கிளியள் திரிந்திழைதானே. தலைவன் பொருள் தேடிச் சென்ற பாலை நிலத்தின் கொடுமையைக் கூறி தலைவியின் துன்பத்தை உணர்த்தும் பாடல் இது. சுட்டெரிக்கும் வெயிலால் மரங்கள் கருகி நிலம் வறண்டு கிடக்கிறது. புலிகள் கொன்று தின்ற யானையின் மிச்சமான இறைச்சியை மறவர்கள் நெருப்பில் வாட்டி உண்கிறார்கள். உப்பளத்து உமணர்கள் சுனையில் கிடைக்கும் நீரைக் கொண்டு சோறு சமைக்கிறார்கள். இத்தகைய கொடிய பாலை நிலத்தைக் கடந்து சென்ற தலைவர் பிரிவால் தலைவி உடல் மெலிந்து பசலை படர்ந்து காணப்படுகிறாள். சூரியன் மறையும் மாலை வேளையில் தனிமையில் வாடுகிறாள். தன் மெல்லிய விரல்களால் நெற்றியைத் தடவியபடி மீன் போன்ற கண்களில் இருந்து கண்ணீர் வழிய வருந்துகிறாள். அவளுடைய பெரிய தோள்கள் மெலிந்து காணப்படுகின்றன. அழகிய அணிகலன்கள் அணிந்திருந்தாலும் தலைவியானவள் வருத்தத்தில் இருக்கிறாள். அவளை நினைத்தால் பரிதாபமாக இருக்கிறது. கதிரவனின் வெப்பத்தால் கருகிய நிலத்தில் புலியை கொன்று யானையை தின்ற மறவர்களின் மிச்சத்தை தீயில் வாட்டி உமணர் சுனை நீரில் சோறு சமைக்கின்றனர். தலைவி பாலைவனத்தை கடந்து வந்த தலைவனை நினைத்து வாடுகிறாள். மாலை நேரத்தில் வருத்தத்துடன் நெற்றியை வருடி மீனைப் போன்ற கண்களில் நீர் வழிய தோள்கள் நெகிழ வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.